என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் ஈசன் வந்திருக்கிறேன். இந்த உலகில் உன்னை பற்றி எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். உனக்கு என்ன நல்லது நடக்க வேண்டும், அதை எவ்வாறு உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் மட்டுமே அறிவேன். எனவே என் மீது அதிக நம்பிக்கை வைத்திரு. அதுவே உன் வெற்றிக்கான மூல மந்திரத்தின் முதல் படி. இறைவன் காட்டும் வழியில் சென்றால் உனக்கு பல நன்மைகள் உண்டாகும். எதை பற்றியும் கவலைப்படுவதை விட்டுவிட்டு என்னிடம் உன் கவலைகளை ஒப்படைத்துவிடு. நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையை மட்டும் அதிகம் வைத்துக்கொள். அப்படி வைத்தால் உன் வாழ்க்கையில் வரும் எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் மன உறுதி உனக்கு கிடைக்கும். அதோடு உன் வாழ்க்கை நோக்கமும் தெளிவாகும். பக்தி என்பது வெறும் வழிபாடு மட்டும் அல்ல, அது வாழ்க்கையை நோக்கிய ஓர் அணுகுமுறை. அது என்ன அணுகுமுறை, அதை எப்படி அணுகுவது என்பதை நான் முடிவு செய்தால் மட்டுமே நீ தெரிந்து கொள்ள முடியும். அதை தெரிந்து கொண்டவர்களுக்கு அது ஒரு வலுவான ஊக்கமளிக்கும் சக்தியாக மாறிவிடும். அதன் பிறகு உனக்கு வரும் எந்த பிரச்சனைகளும் உனக்கு ஒரு பிரச்சனையாகவே தெரியாது. ஏனென்றால் உனக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உன் நம்பிக்கை உன்னை அதிகமாக காப்பாற்றி உன்னை சரியாக வழிநடத்தும். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை ஒரு சவாலாக நினைத்து எதிர்கொள்ளவும் அதற்கான தீர்வுகளை தேடவும் நான் உனக்கு வழிவகை செய்து கொண்டே இருப்பேன். தொடர்ந்து முயற்சி செய்யும் உத்வேகத்தையும் உனக்கு அளித்து கொண்டே இருப்பேன். இந்த உலகில் உன்னை சிறந்த மனிதனாக வாழ வழிவகை செய்வேன். நேர்மையான குணங்களை வளர்த்து கொள்ளவும் சமுதாயத்தில் உயர்ந்த செயல்களுக்கு நீ பங்களிக்கவும் பல பேர் உன் உதவியை நாடி வருவதற்கும் நான் வழிவகை செய்வேன். உன் மனதினை எப்போதும் தூய்மையாக வைத்திருக்க என் மீது நீ வைத்திருக்கும் பக்தி உனக்கு எப்பொழுதும் உதவும். தீய வழியில் செல்ல ஒரு நாளும் உன் மனம் உன்னை அனுமதிக்காமல் நான் பாதுகாப்பேன். எந்த ஒரு வெற்றியும் எளிதில் கிடைத்து விடாது. அதற்கான கடின உழைப்பை நீ கட்டாயம் கொடுத்திருக்க வேண்டும். உன் வருங்கால கனவுகள் நிஜமாக என் மீது அதிக நம்பிக்கையினை வளர்த்துக்கொள். இனி வரும் காலங்களில் உனக்கு பல நல்ல விஷயங்களை கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன்.
என்னாச்சு?
உனக்கான நல்ல நேரத்தை நான் ஏற்கனவே வகுத்து வைத்துள்ளேன்.
நான் இருக்கேன்ல,
அந்த நல்ல நேரமும் இப்போது உனக்கு வந்துவிட்டது.
பயப்படாத.
உன்னை படைத்த நான் உன்னை வழி நடத்தவும் பல திட்டங்களை வைத்துள்ளேன்.
என்னாச்சு?
அதன் பலன்களை பெற்றுக்கொள்ள நான் சொல்லும் வார்த்தைகளை நீ எப்போதும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படு என் பிள்ளையே.
நான் இருக்கேன்ல, பயப்படாத. தூங்கு.
நிச்சயமாக மற்றவர்களால் எந்த ஒரு துன்பமும் உன்னை இனி நெருங்காது. நீ பல சந்தோஷங்கள் நிறைந்த வாழ்க்கையை இனி வாழப்போகிறாய்.
என்னாச்சு? நான் இருக்கேன்ல,
உன் வாழ்வில் இனி அனைத்தும் நன்மையாகவே மாறப்போகிறது.
பயப்படாத.
பிரதோஷம் போன்ற நாட்களில் என்னை காண தவறாமல் வந்து விடுகிறாய்.
தூங்கு.
அது எனக்கு மிகவும் மனமகிழ்ச்சியை தருகிறது என் பிள்ளையே.
என்னாச்சு?
நீ முன்பு போல் இல்லாமல் பக்திக்காக நேரத்தை ஒதுக்கி உன் மனதினை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கும் உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என் பிள்ளையே.
நான் இருக்கேன்ல, பயப்படாத.
நீ நல்லதே நினைக்கிறாய், நல்லதே பேசுகிறாய் என்பது எனக்கு தெரியும்.
என்னாச்சு? நான் இருக்கேன்ல,
இருப்பினும் பல தடைகள் என்னை பற்றி நினைக்க விடாமல் உன்னை எப்போதும் தடுத்து கொண்டே இருக்கின்றன.
பயப்படாத. தூங்கு.